வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புரட்டாசி மாத ராசி பலன்கள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாத கிரக சேர்க்கைகள் பார்வைகளை பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் இருப்பதால் அலைச்சல், பயணங்கள், நேரத்திற்கு சாப்பிட முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். ஒரு வேலையை முடிக்க பல முறை அலைய வேண்டியிருக்கும். சகோதர உறவுகளால் செலவுகள் இருக்கும். சிறு வாக்குவாதங்கள், வருத்தங்கள் வர வாய்ப்புள்ளது. வீட்டில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நாளில் ராகு இருப்பதால் சொந்த பந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அரசு ஊழியர்களுக்கு அதிருப்தியான மனநிலை இருக்கும். விருப்பம் இல்லாத இடத்திற்கு இடமாற்றம் வரும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள், வயிறு, குடல், கர்ப்ப சம்பந்தமான நோய்கள், உபாதைகள் உண்டாகும். பத்தாம் வீட்டில் சுக்கிரன் கேதுவுடன் இருப்பதால் சாதக பாதகங்கள் உண்டு. கணவன் அல்லது மனைவிக்கு உடல் நல குறைபாடுகள் உண்டாகும். வெளிநாட்டில் வசிப்பவர்கள் திடீர் அவசர பயணமாக சொந்த ஊருக்கு வரவேண்டிய சூழ்நிலைகள் உள்ளது. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கும். நிதானத்தை கடைபிடிப்பது உத்தமம். பழைய வண்டியை மாற்றி புது வண்டி வாங்கும் யோகம் உள்ளது. பெண்களுக்கு அலுவலகத்தில் சில சங்கடங்கள் வரலாம். எதிலும் முன் யோசனை தேவை. லாபஸ்தானத்தில் புதன் உச்சமாக சூரியனுடன் சேர்ந்திருப்பதால் மாணவர்கள் உயர்கல்வி மற்றும் வேலை சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் அமைப்பு உள்ளது. அரசு ஊழியர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போய்க் கொண்டிருந்த பதவி உயர்வு இந்த மாத மத்தியில் கிடைக்கும். தனியார் துறையில் வேலை செய்ய சேர முயற்சித்தவர்களுக்கு நல்ல பதவியில் வேலை அமையும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளை தொடங்குவீர்கள். மனைவி வகையில் வரவேண்டிய சொத்து பணம் சம்பந்தமாக சாதகமான முடிவுகள் உண்டாகும். குரு சஞ்சாரம் காரணமாக பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். அடமானத்தில் இருக்கும் நகைகளை மீட்பீர்கள். சுப விஷயமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். குடும்பத்துடன் பிரசித்தி பெற்ற பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வீர்கள். சனி பார்வை காரணமாக நண்பர்களுடன் வருத்தங்கள் வரலாம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு ஒத்துப்போகாத சூழ்நிலைகள் வரும். காலியாக இருக்கும் கடை பிளாட்டிற்கு புதிய வாடகைதாரர்கள் வருவார்கள். பரிகாரம்: குலதெய்வ கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அமாவாசை அன்று சிவஸ்தலங்களில் எலுமிச்சம்பழ சாதம், பச்சை பயிறு சுண்டல் விநியோகம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.